Shanthi IAS academy TNPSC மாணவர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 26 மற்றும் 27க்கான நடப்பு நிகழ்வுகள் மற்றும் முக்கிய செய்திகளை பார்க்கலாம். சமூக வலைத்தளங்களுக்கான விதிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. சமூக வலைத்தளங்களுக்கான கட்டுப்பாடு மற்றும் விதிகளை பற்றிய விதிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மார்ச் மாதம் முதல் வீடுகளுக்கு நேரடியாக ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் திட்டத்தினை டெல்லி அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. கோவையில் ரூபாய் 12,400 கோடி மதிப்பிலான புதிய திட்டங்களை பாரத பிரதமர் தொடங்கி வைத்துள்ளார். தமிழக அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது 60ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று காலத்தில் 58ஆக இருந்த தமிழக அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது 59ஆக உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது 59இலிருந்து 60ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் ஓய்வு வயதை பொறுத்தவரை கேரள மாநில அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது 56ஆகவும், அதிகபட்சமாக மேற்கு வங்க மாநிலத்தில் மருத்துவ பேராசிரியர்களின் ஓய்வு வயது 65ஆகவும் உள்ளது. தமிழகத்தில் இனிவரும் காலங்களில் ஓய்வு பெறும் வயது 60ஆக இருக்கும். கோதாவரி காவிரி இணைப்பை தேசிய திட்டமாக அறிவிக்க பாரத பிரதமருக்கு தமிழக முதல்வர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதுவையில் குடியரசுத் தலைவர் ஆட்சி பிப்ரவரி 25 அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் கலைக்கப்பட்ட சட்டப்பேரவையின் 30 உறுப்பினர்கள் கொண்ட புதுச்சேரி சட்டப்பேரவை நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் கலைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டு பிப்ரவரி 25 அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. செய்திகளை பகிர்வதற்காக கூகுள், முகநூல் போன்ற தொழில்நுட்ப நிறுவனங்கள் கட்டணம் செலுத்துவதை கட்டாயமாக்கும் சட்டம் ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியுள்ளது. 27 பிப்ரவரி 27க்கான நடப்பு நிகழ்வுகள். வன்னியர்களுக்கு 10.5% உள் இடஒதுக்கீடு தமிழக அரசு சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றியுள்ளது. மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான மொத்த 20% இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீட்டாக 10.5% இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டுள்ளது இந்த மசோதாவின் மூலம். தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நீதிபதி குலசேகரன் தலைமையில் ஆணையம் அமைத்துள்ளது. வட்டார பிரச்சனைகளை அலசும் அரசுகள் இடையேயான Heart of Asia அமைப்பு 2011 நிறுவப்பட்டது. இந்த அமைப்பில் இந்தியா உள்ளிட்ட 11 உறுப்பு நாடுகள் உள்ளன.
19 செயற்கைக்கோளுடன் PSLV C51 rocket நாளை விண்ணில் பாய்கிறது. ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து இந்த ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படுகிறது. தமிழகம், மேற்குவங்கம், கேரளா, அசாம், புதுச்சேரி ஆகிய 5 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் ஏப்ரல் 6ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் சுற்றுச்சூழல் அமைப்பின் தலைவராக இந்திய பொருளாதார நிபுணர் லிகியா நோரன்ஹா நியமிக்கப்பட்டுள்ளார். நன்றி, வணக்கம்.